குடியாத்தம் அரசினர் மகளிர் பள்ளியில் மாணவிகளுக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் முகாமினை தொடங்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நடுப்பேட்டை பகுதியில் உள்ள அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். இம்முகாமில் கல்லப்பாடி ஆரம்ப சுகாதார நிலையத்தின் மருத்துவர் பிரியதர்ஷினி தலைமையிலான மருத்துவ குழுவினர் பங்கேற்று மாணவிகளுக்கு பரிசோதனை மற்றும் ஆலோசனை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மாணவிகளுக்கு சத்தான மருந்து மாத்திரைகள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இதில் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அமர்நாத், ஆணையாளர் மங்கையர்கரசன் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.